2012, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பக்கா ஓன் போர்டு. 75 ரூபா கேட்குறாங்க. நேரில் வண்டியை பார்த்துட்டு பேசிக்கலாம். வண்டியை நேரில் பார்த்துட்டு பேசிக்கலாம். யாருக்கா ஐடியா இருந்தால் சொல்லு. 2012, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பக்கா ஓன் போர்டு. 75 ரூபா கேட்குறாங்க. நேரில் வண்டியை பார்த்துட்டு பேசிக்கலாம். வண்டியை நேரில் பார்த்துட்டு பேசிக்கலாம். யாருக்கா ஐடியா இருந்தால் சொல்லு. 2012, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பக்கா ஓன் போர்டு. 75 ரூபா கேட்குறாங்க. நேரில் வண்டியை பார்த்துட்டு பேசிக்கலாம். வண்டியை நேரில் பார்த்துட்டு பேசிக்கலாம். யாருக்கா ஐடியா இருந்தால் சொல்லு.